ஆதரவற்ற குழந்தைகள், ஏழை மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்து வரும் சமூக ஆர்வலர்களான ஐடி நிறுவன ஊழியர்களுக்கு குவியும் பாராட்டு. மதுரையில் தகவல் தொழில்நுட்ப துறை அலுவலகத்தில் பணிபுரியும் ஹனியா மற்றும் ஆனந்த் ஆகியோர் தங்களுடன் பணிபுரியும் நண்பர்களான வேல்முருகன், ஸ்வேதா, ராபின், சுவாதி, சங்கர் ஆகியோர்களுடன் ஒன்றிணைந்து மாதம் தங்களுக்கு கிடைக்கும் சம்பளத்திலிருந்து ஒரு பகுதி பணத்தை மாதம் ஐம்பது ஆயிரம் ரூபாய் மதுரையில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகம் மற்றும் முதியோர் காப்பகத்திற்கு வாரம் ஒரு முறை தங்களால் இயன்ற மதிய உணவு அல்லது இரவு உணவு மற்றும் மாலை நேரங்களில் பிஸ்கட் போன்ற நொறுக்கு தீனிகளை வழங்கி வருகின்றனர். அதே போன்று ஏழை எளிய பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையும் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக பழங்காநத்தம் பகுதியில் உள்ள குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள இருநூற்று ஐம்பது குழந்தைகளுக்கு பிஸ்கட் போன்ற நொறுக்கு தீனிகள் மற்றும் ஸ்டேஷனரி பொருட்களை வழங்கினர். மற்றும் எஸ் எஸ் காலனி, காளவாசல், கூடல் நகர், பெரியார் பேருந்து நிலையம் போன்ற பகுதிகளில் சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்றவர்களுக்கு சுமார் நூறுக்கும் மேற்பட்டோருக்கு இரவு உணவு வழங்கினர். அதே போன்று மதுரையை சார்ந்த பொருளாதாரத்தில் பின் தங்கியுள்ள மாணவி ஒருவருக்கு அன்னை தெரேசா கல்லூரியில் படிப்பதற்கு கல்வி உதவித் தொகையையும் வழங்கினர். அதே போன்று பசுமலை பகுதியில் உள்ள அருளகம் காப்பகத்தில் உள்ள நாற்பது ஆதரவு அற்றவர்களுக்கு காலை உணவு வழங்கினர். இது போன்ற சமூக பணியை இவர்கள் கடந்த ஆறு மாதங்களாக மதுரையில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகம், முதியோர் காப்பகம் மற்றும் சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்றவர்கள், ஏழை எளிய பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி தொகை போன்ற தங்கள் முடிந்த உதவிகளை செய்து வருகின்றனர். ஐடி கம்பெனியில் பணிபுரிந்து நேரத்தை வீணடிக்காமல் சமூக சேவைக்காக செலவு செய்து சமூக சேவையாற்றி வரும் இவர்களை மதுரை வாழ் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மனதார பாராட்டி வருகின்றனர்.